ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிப்ஸை இது வந்து நான் முன்னாடி ரெண்டு வட்டம் வாங்கிட்டேன். ஆனால் இதில் அப்படி ஒன்றும் இல்லை, ஃபோட்டோ இருந்துச்சு. இது நிறைய எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கட் பண்ணி கட் பண்ண போகிறேன். இல்லை, இது பார்த்தீங்களா? ஓகே, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தா அப்பாவும் இது ஒன்று வாங்க சாப்பிட்டேன். இல்லை அப்படின்னால தெரியல இது என்னன்னு.
ஏதோ க்ளோ ஸ்டிக் அப்படின்னு போட்டிருக்கு.
அடுத்து இதை பிப்போம் வாங்க. இதை ஏற்கனவே ஆல்ரெடி பிடிச்சி. இது அப்படி என்னெல்லாம் இருக்கோ பார்த்தீங்கன்னா
இங்கே இருக்கு.
இந்த இது என்ன அப்படின்னு தெரியல, ஏதோ மாதிரி இருக்கு. என்ன இது?
ஏதோ ஏரோ மாதிரி இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்.
இது வைங்க. நெக்ஸ்ட் இது இதுதாங்க மிச்சம். இது ரெண்டு இருக்கு.
கீழே கீழே பிக்கணும், கீழே கட் பண்ணணும். இங்கே கொஞ்சம் கீழே.
இங்க இருந்தா
ம் சேர்த்து கட் பண்ண, நல்லா ஓப்பன் பண்ணு கத்திரிக்கோலை.
அது கட் ஆகாது.
இரு வரேன்.
ஃபர்ஸ்ட் இதுல ஏதோ மஞ்சள் கலர்ல இருக்கு. நான் இப்பவே பாருங்க, மஞ்சள் கலர்ல வரும் பாருங்க. சொன்னேன்ல மஞ்சள் கலர்ல வரும். அதில் எது இல்லை. நான் ஒன்று மீதி இருக்கு. இது என்னன்னு பார்ப்போம். என்னது இது?
ஏதோ ஷூட்டர்.
ஷூட்டர். இது வச்சு கீழே அமுச்சு விட்டா போயிட்டே இருக்கும். இந்த லேசாக கட் பண்ணிட்டேன். கையால் கட் பண்ணிடுவோம். ஏதோ பச்சை கலரில் இருக்கு, என்னன்னு பார்ப்போம். அங்கே
அப்பாடா, இவ்வளோ நேரத்தில் இது உருப்படியான கிஃப்ட். ஆ
என்னது இது?
எங்கே? வா, ஊதலாம். இது
ஊதி அப்படியே ஒரு இதாக போறேன்.
க்யூட்டாக இருக்கு. ம்
ஐயா
ஆ எப்படி ஊது? ஊது மெதுவா.
ஐயா ஐயா ஐயா, எனக்கு தெரியல. சரி வந்து பாப்பா ஏதோ குழுக்கு சொல்லுவோம்.
க்ளோ ஸ்டிக் அது இருட்டில் போனால் மின்னும்.
நான் இருக்க போய் பாருக்க போறேன். நாங்கள் வந்து இதில் வாங்கினது எல்லாமே உருப்படியாக இல்லை அந்த சிப்ஸில். இப்போ நாங்கள் அந்த பால் போட்டு ஊதுவோம் இல்லையா, அது ஒன்று தான் உருப்படியாக வந்திருக்கு. வேறு எதுவுமே உருப்படியாக வரல. அடுத்து வரதை உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.